ஹாய், நான் மேகலா. பிரம்ம முகூர்த்த வழிபாடு. பிரம்ம முகூர்த்த வழிபாடு வந்து ஆரம்பிக்கும் பொழுது வளர்பிறையாக ஆரம்பிக்கணும், தேய்பிறையில் ஆரம்பிக்கக்கூடாது. நம்ம யாருக்காண்டி நம்ம இந்த பூஜை பண்ணுறோமோ அவங்களுக்கு சந்திராஷ்டம் இல்லாத நாட்களாக இருக்கணும். அதாவது வீடு கட்டலான்னு சொல்லிட்டு நம்ம வேண்டுவோம். அந்த வீடு வந்து நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் கணவர் தான் நம்மளுக்கு அந்த லோனை அடைக்க போகிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்காண்டி வேண்டும் போது அவங்களோட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம் இல்லாத நாட்களாக பார்த்து நம்ம வேண்டுதலாக வச்சோம்னா நமக்கு வேண்டுதல் நம்ம கர்மாக்கு ஏற்ற மாதிரி சீக்கிரமாகவே அந்த பலன் கிடைக்கும். குழந்தைங்க படிப்புக்காண்டி நம்ம வேண்டுறோன்னா அந்த குழந்தைங்களோட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம் இல்லாத நாட்களாக பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வழிபாடு செய்யணும். உடல்நல சரியில்லாதவங்களுக்கு உடல்நல சரியாகணும்னு வேண்டுறப்ப அவங்களோட நட்சத்திரப்படி நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் இருபத்தோரு நாளோ இல்லை நாற்பத்தெட்டு நாட்கள் இல்லைன்னா ஐம்பத்தோரு நாட்கள் நூற்றி எட்டு நாட்கள் வழிபாடு செய்யலாம். சந்திராஷ்டம் இல்லாத நாட்கள்னால் முடிந்த வரைக்கும் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. Thank you.